ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் எழுநூற்று ஐம்பது. ஓம் மிருதசூனும் சமாக்ருஷ்ய பூர்வமாதரியோ ஜெயதே நமகே. இறந்த குழந்தையின் ஆத்மாவை அந்த குழந்தையின் முந்தைய தாயின் கர்ப்பத்திலேயே மீண்டும் தோன்றிவிடச் செய்தவருக்கு நமஸ்காரம். சபட்நேகர் சட்டக்கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த சமயம் பரீட்சை நெருங்கும் போது அவருடைய நண்பர்களில் ஒருவர் போதுமான அளவு படித்து தயாராக இல்லாததால் அவர் எப்படி வெற்றி பெற முடியும் என கேட்டார். அந்த நண்பர், நான் கண்டிப்பாக தேர்வு பெறுவேன் என பாபா உறுதிமொழி அளித்ததை நம்பி இருப்பதாக கூறினார். சபட்நேகர் அந்த நண்பர் பாபா இருவரையும் எள்ளி நகைத்தார். தேர்வு முடிந்த வந்தபோது நண்பர் பாபா கூறியது போல் தேர்வு பெற்றுவிட்டார். அப்போது சபட்நேகர் நண்பர் ஏதோ குருட்டாம்போக்கில் பாஸ் செய்து விட்டதாக சொல்லி பாபாவை மரியாதை குறைவாக பேசினார். சபட்நேகர் வக்கீல் தொழில் பார்த்து வந்தார். பத்து வருடங்கள் ஓடின. அவரது ஒரே மகன் இறந்தான். சபட்நேகர் பாபாவிடம் சென்று மன்னிப்பு கோர விரும்பினார். சீரடிக்கு சென்ற அவரை பாபா தம்மிடம் வர அனுமதிக்காமல் திரும்பி போய்விடச் சொன்னார். அவர் மன வருத்தத்துடன் திரும்பிவிட்டார். ஓராண்டுக்கு பின் சபட்நேகரின் மனைவியின் கனவில் பாபா தோன்றி தம்மிடம் வரச் சொன்னார். தம்பதிகள் சீரடி வந்தனர். சபட்நேகர் மன்னிப்பு கோரினார். பாபா அங்கிருந்தவர்களிடம், இந்த மனிதன் நான் தான் அவன் மகனை சாகடித்து விட்டதாக என் மீது பழி சுமத்துகிறான். இப்போது அந்த ஜீவாத்மாவை மீண்டும் அவனுடைய மனைவியின் கருவில் கொண்டு வந்து வைக்கிறேன் என கூறினார். தம்பதிகள் பிரிந்து சென்றபோது பாபா அவரிடம் ஒரு தேங்காயை அளித்து, இதை உன் மனைவியின் புடவை முந்தானையில் போட்டு உற்சாகத்துடன் செல் என ஆசி கோரினார். பன்னிரண்டு மாதங்களில் அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. குழந்தையுடன் அவர்கள் பாபாவை தரிசிக்க சீரடிக்கு வந்தனர். ஸ்லோகம் எழுநூற்று ஐம்பத்து ஒன்று. ஓம் மிருதாலய நிவாசினே நமகே. மண் கட்டடத்தில் வசிப்பவருக்கு நமஸ்காரம். பாபா சீரடிக்கு வாலிப பக்கீராக வந்த காலத்தில் கந்தோபா ஆலயத்தில் தங்க அனுமதிக்கப்படாததால் சில காலம் வேப்ப மரத்தடியில் தங்கி இங்கும் அங்குமாக அலைந்துவிட்டு பின்னர் பாழடைந்த மசூதியில் தங்க ஆரம்பித்தார்.
சீரடி குக்கிராமத்தில் அக்காலத்தில் எல்லா வீடுகளுமே கட்டடங்களுமே மண்ணை வைத்து கட்டப்பட்டவை. மசூதியும் மண்ணாலான கட்டடம்தான். அங்கே அவர் சுமார் அறுபது ஆண்டுகள், அதாவது மகா சமாதியாகும் வரை தங்கியிருந்தார். அவ்வப்போது சில பக்தர்கள் கட்டடம் பழுதாகாமல் பார்த்து கொண்டு தேவையான அளவுக்கு புதுப்பித்து வந்தனர். மசூதிக்கு முன் ஒரு தாவாரம் அமைக்கப்பட்டது. ஆனால் மசூதி பிரதான கட்டிடம் மண்ணால் ஆனதாகவே இருந்தது. பாபா அந்த கட்டடத்திற்கு துவாரகா மாயி என பெயர் சூட்டி அங்கே வரும் பக்தர்களை காப்பாற்றும் தாய் என குறிப்பிட்டார். ஸ்லோகம் எழுநூற்று ஐம்பத்தி இரண்டு. ஓம் மிருத்யு பீதிவ்ய போககாய நமக. மரண பயத்தையும் போக்குபவருக்கு நமஸ்காரம். வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் பலவித பயங்களை எதிர்கொள்கிறோம். ஒரு பயம் விலக மற்றொன்று வரும். எல்லா பயங்களிலும் கொடுமையானது மரண பயம். பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஒரு நாள் மரண நிச்சயம் என்பது காலகாலமாக யாவரும் அறிந்த விஷயம்தான். இருப்பினும் மரணம் நெருங்குகிறது என தெரிந்தால் மகத்தான பயம். பாபா பல பக்தர்களுக்கு பலவிதங்களில் இதை பற்றி எடுத்துரைத்ததோடு சிலரை நாமஜபம் செய்யும்படியும் பாகவதம், கீதை போன்ற சமய நூல்களை படித்து வரச் சொல்லி கூறியும் படிப்படியாக அவர்களுக்கு இருந்த மரண பயத்தை போக்கினார். இறக்கும் தருவாயில் அவர்கள் பாபாவை நினைக்கும்படி செய்து நல்ல கதி அடையச் செய்தார். ஸ்லோகம் எழுநூற்று ஐம்பத்து மூன்று. ஓம் மேகஷ்யாமாய பூஜார்த்தம் சிவலிங்க முபாகரதே நமகே. தமக்கு பூஜை செய்து வந்த சிவபக்தர் மேகச்சியாம் என்பவருக்கு பூஜை செய்ய சிறு சிவலிங்கத்தை அறிந்தவருக்கு நமஸ்காரம். ராவ் பகதர் சாட்டேயிடம் பரிச்சாரகராக வேலை பார்த்து வந்த மேகச்சியாம் என்ற பிராமணர் சிறந்த சிவபக்தர். எப்போதும் ஓம் நமசிவாய என ஜெபித்துக் கொண்டே இருப்பார். சாட்டே அவரை பாபாவிடம் அனுப்பி வைத்தார். பாபா முஸ்லிம் என்று அறிந்த மேகா சீரடியை விட்டு போய்விட்டு சில மாதங்களுக்கு பின் மீண்டும் சீரடிக்கு வந்தார். இம்முறை அவருக்கு சிவபெருமானே பாபாவாக வந்திருப்பதாக தோன்றி பாபாவிற்கு பூஜை செய்ய தொடங்கிவிட்டார். ஒரு இரவு மேகாவின் கனவில் பாபா தோன்றி, மேகா ஒரு திரிசூலம் வரை என்று கூறி மறைந்தார். மேகா கண் விழித்து பார்த்தபோது பாபாவை காணவில்லை. காலையில் அவர் பாபாவிடம் சென்றபோது, நான் நேற்று இரவு உன்னை திரிசூலம் வரையச் சொன்னேனே என அவருக்கு ஞாபகப்படுத்தினார். மறுதினம் பூனாவிலிருந்து பாபாவை தரிசிக்க வந்த ராமதாசி பக்தர் ஒருவர் பாபாவை வணங்கி அவரிடம் சிவலிங்கம் ஒன்றை கொடுத்தார். இப்போது அங்கே வந்த மேகாவிடம் பாபா அந்த சிவலிங்கத்தை கொடுத்து, மேகா, சங்கரர் வந்துள்ளார், அவரை பூஜை செய் என பணித்தார். மேகாவின் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.